இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு இளங்காலை பொழுதிலே நாங்கள் துயில் எழுந்திருக்கின்றோம். ஆண்டவருடைய பாதத்திலே நாங்கள் சரணடைந்தவர்களாக இன்றைய இந்த நாளை நாங்கள் ஆயத்தம் செய்வோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு அழகாக சொல்லுகின்றார், என் மீட்பும் மேன்மையும் கடவுளிடமே இருக்கிறது. என்னுடைய மீட்பும் மேன்மையும் கடவுளிடமே இருக்கிறது. நான் இறைவனால் மீட்கப்பட்டவன், இறைவனால் மேன்மை அடைகிறேன். இறை பாதத்திலே நான் சரணடைந்தவனாக சரணடைந்தவளாக இறைவனின் பாதத்திலே என்னை முழுவதுமாக அர்ப்பணித்து ஆண்டவரோடு வழிநடக்க நான் ஆயத்தமாகின்றேன். இறை இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பலவற்றிலிருந்து நாங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றோம், மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே வருகின்ற எதிரடைகளிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து, வேதனைகளிலிருந்து, சோதனைகளிலிருந்து, பாவ வாழ்க்கையிலிருந்து நாங்கள் இறைவனால் மீட்கப்படுகின்றோம். இறைவனே எம் வாழ்விற்கு மீட்பராக, வாழ்வாக, வழியாக எங்களோடு செயற்படுபவராக இருக்கின்றார். அந்த இறைவனுடைய பாதையில் செல்பவர்களாகத்தான் இன்றும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பான இறைவன் அன்பை கொடுத்தவர், எங்களை வாழ வைத்தவர், எங்களோடு எப்பொழுதுமே மாறாதவராக எங்களோடு பயணித்து கொண்டிருக்கின்றார். இதே நிலையிலே இருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையின் கனாகணத்தை சிந்தனை செய்து வாழ்க்கையிலே நாங்கள் நல்லவைகள் செய்யவும் நன்மைகள் செய்யவும் நல்ல செயற்பாடுகளை செய்து இறைவனுக்குரிய ஏற்றுள்ள உள்ளங்களாக எங்களை நாங்கள் உருவாக்கி கொள்ள, எங்களை நாங்கள் வளர்த்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவனை எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையை மேன்மை அடைய செய்கிறார். இந்த வகையிலே நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையை மேன்மை அடைய செய்ய இறைவனின் பாதையிலே செல்ல நாங்கள் தயாராக வேண்டும். எங்களுடைய துர்க்குணங்கள் நிறைந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு, எங்களுடைய பாவம் நிறைந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு, சீற்றம், சினம், பொறாமை நிறைந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு அருளின் பாதையை நோக்கி நடப்பவர்களாக, மற்றவர்களையும் ஆண்டவருடைய வழியை காட்டி அவர்களோடு சேர்ந்து பயணிப்பவர்களாக இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகுவோம். எல் அன்னை மரியாவோடு சேர்ந்து நாங்களும் இறைவனின் பாதையிலே செல்ல தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.